இந்த ஃபோன் இது Redmi Turbo four. இதுதான் குளோபலாக poco X seven Proன்னு launch ஆச்சு ஒரு சில காஸ்மெட்டிக் சேஞ்சஸோட. இது அந்த ஃபோனோட pro version Redmi Turbo four Pro. இந்த ஃபோன் குளோபலாக poco F seven launch ஆக போகுது அப்படின்னு வந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த ஃபோனில் அப்படி என்ன ப்ரோவாக பண்ணியிருக்காங்க, இந்த ஃபோனில் என்ன redmi offer பண்ணுறாங்க, இந்த வீடியோவில் அதை பற்றி பார்ப்போம். என் பேர் ஆஷ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது C four Tech Tamil. Video பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு சின்ன லைக் கொடுங்க. வீடியோவுக்கு போவோம். ஸோ இதுதான் Redmi Turbo four Pro வர பாக்ஸ். ஸோ பாக்ஸ் நம்ம போன தடவை பார்த்தா அதே மாதிரி தான் இருக்குது. அந்த ஓப்போ ஸ்டைலில் கொடுத்துருக்காங்க. இங்கே நோட் பண்ண வேண்டிய விஷயம், நான் வாங்கினது சிக்ஸ்டீன் டூ ஃபிஃப்டி சிக்ஸ் வெர்ஷனாக இருந்தாலும் பேஸ் டுவெல் டூ ஃபிஃப்டி six தான். ஸோ பாக்ஸில் SIM tool, quick start guide, ஒரு black soft case, Redmi Turbo four Pro phone, ஒரு U S B type A to type C cable, அப்புறம் தொண்ணூறு வாட் xiaomi charger provide பண்ணுறாங்க. ஸோ பாக்ஸ் கண்டென்ட்ஸ் பெருசாக மாறல. இன்ஃபேக்ட் லுக்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா கூட பெருசாக எதுவும் மாறல. ஃபோனை அன்பாக்ஸ் பண்ணையில் ஓகே Redmi Turbo four எக்ஸாக்டாக அதே மாதிரி தான் பண்ணியிருக்காங்க போல் அப்படின்னு நினச்சேன். பட் கையில் பிடிச்சி யூஸ் பண்ண ஆரம்பிக்கையில் தான் ஒரு சில டிஃப்ரென்சஸ் நோட்டீஸ் பண்ணேன். ஸோ இங்கே சைடு ஃப்ரேம் இந்த தடவை மெட்டலில் கொடுத்துருக்காங்க. ஃபோன் ஓவரால் கொஞ்சம் பெருசாக இருக்குது, ப்ளஸ் வெயிட்டும் அதிகமாக இருக்குது. Redmi இன்னமும் ஃப்ராஸ்டட் கிளாஸ் தான் பின்னாடி யூஸ் பண்ணியிருக்காங்க. ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் ரொம்ப ஈஸியாக பிக்கப் பண்ணுறதில்ல, எஸ்பெஷலி இந்த ஒயிட் வெர்ஷனில். இது போக க்ரீன், பிளாக் ரெண்டு ஆப்ஷன்ஸ் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஹாரி பாட்டர் ஸ்பெஷல் எடிஷனும் ஆஃபர் பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் எந்த கலர் சூஸ் பண்ணிங்கனாலும் கேமரா அரே பெருசாக மாறல. ஐ மீன் அங்கே சுற்றி இருக்கிற அந்த மெட்டல் இப்போ கொஞ்சம் வைடாக இருக்குது, பட் அவ்வளோதான். இன்னமும் கேமராவை சுற்றி அந்த எல்இடி சர்க்கிள்ஸ் இருக்குது. பட் நீங்கள் ஞாபகம் வச்சுக்க வேண்டிய விஷயம், Redmi Turbo ஃபோரில் இந்த எல்இடியை தான் கட் பண்ணாங்க குளோபலாக poco X seven Proவா அந்த ஃபோனை லான்ச் பண்ணையில். ஸோ திருப்பியும் இந்த ஃபோன் poco F seven launch ஆகையில் அந்த எல்இடி ரிங்ஸை கட் பண்ண சான்ஸ் இருக்குது. ஸோ எனிவேஸ் இந்த ஃபோனுக்கும் ஐபி சிக்ஸ் எயிட் ரேட்டிங் இருக்குது. ஃப்ரண்ட் பேக் ரெண்டுமே ஃப்ளாட்டாக இருக்குது. பட் பேக்கில் அந்த எட்ஜஸ் கொஞ்சம் ரவுண்ட் ஆஃப் பண்ணியிருக்கிறதுனால கையில் பிடிச்சி யூஸ் பண்ணையில் கொஞ்சம் பெட்டராக இருக்குது. ஐ மீன் வித் அதிகமாக இருக்கிறதுனால ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குன்னுலாம் சொல்ல மாட்டேன். இப்போ வித் அதிகமானதுக்கு காரணம் இங்கே இன்னொரு பெரிய ஸ்க்ரீன் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த screen six point eight three inches AMOLED one point five K resolution. So நல்லா ஷார்ப்பாக இருக்குது, ஸ்மூத்தாகவும் இருக்குது. ஏன்னா ரெஃப்ரெஷ் ரேட் நூற்றி இருபது ஹெர்ட்ஸ். அவங்க அட்வர்டைஸ் பண்ணுற பீக் பிரைட்னஸ் மூவாயிரத்தி இரநூறு நெட்ஸ், அது ஹெச்டியாக இருக்குது. ஆட்டோ மோடில் ஆயிரத்தி எட்நூறு நிட்ஸ் வரைக்கும் போகுது. ஸோ வெயிலில் ஃபோனை வெளில யூஸ் பண்ணையில் ஸ்க்ரீனை ஈஸியாக பார்க்க முடிஞ்சுது. இப்போ உங்களுக்கு ஓலெட் சென்சிட்டிவிட்டி இருந்துச்சுன்னா லோ லைட்டில் மூவாயிரத்தி எட்நூற்றி நாற்பது ஹெர்ட்ஸ் ஹை ஃப்ரீக்வன்சி பிடபிள்யூஎம் டிம்மிங்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இந்த ஃபோனில் வெயிட் இன்க்ரீஸ் ஆனதுக்கு பேசிக்காக மூணு ரீசன்ஸ். ஒன்று, டிஸ்பிளே சைஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெண்டாவது, அவங்க யூஸ் பண்ணியிருக்க மெட்டல் ஃப்ரேம். மூணாவது, பேட்ரி கெப்பாசிட்டி. இந்த ஃபோனில் ஏழாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது மில்லியாம்பர் பேட்டரி கொடுத்துருக்காங்க. ஸோ வேறு லெவல். இந்த ட்ரெண்ட் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. இப்போ வர வர எல்லா ஃபோன்ஸ்லையுமே பேட்டரி கெப்பாசிட்டி இன்க்ரீஸ் பண்ணிட்டு போகிறாங்க.
ஸ்டாண்டர்டே ஏழாயிரம் எட்டாயிரம் எம்ஏஹெச்னு வந்துருச்சுன்னா சூப்பராக இருக்கும். எனக்கு பிடிச்ச இன்னொரு விஷயம், கெப்பாசிட்டி இன்க்ரீஸ் பண்ணாலும் ஓவரால் சார்ஜிங் டைம் பெருசாக மாறல. இங்கே இந்த தொண்ணூறு வாட் சார்ஜரை யூஸ் பண்ணி இந்த ஃபோனை கிட்டத்தட்ட ஐம்பது நிமிஷத்தில் ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு சார்ஜ் பண்ண முடியும். இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னென்னா, இந்த ஃபோனில் இருபத்தி ரெண்டரை வாட் ரிவர்ஸ் சார்ஜிங் சப்போர்ட் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், இதை ஒரு பவர் பேங்காக யூஸ் பண்ணி ஒரு ஐஃபோனை அது சப்போர்ட் பண்ணுற ஃபுல் சார்ஜிங் ஸ்பீடில் சார்ஜ் பண்ண முடியும். சூப்பர்ல. சரி, அதெல்லாம் ஓகே. ப்ரோன்னு சொல்கிற அளவுக்கு இங்கே என்ன அப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, மெயினான மேட்ரு அவங்க உள்ளே கொடுத்துருக்கிற சிப் தான். இதுதான் முதல் ஃபோன் புது snapdragon eight S gen ஃபோரோட வந்திருக்கிறது. அங்கே தான் நம்ம அடுத்த கேள்வி, அது என்னது எயிட் எஸ் ஜென் ஃபோர், அது எந்த அளவு பவர்ஃபுல்லான சிப்? சிம்பிளாக சொல்லணும்னா, போன வருஷம் எயிட் எஸ் ஜென் த்ரீ எங்கே ஸ்லாட்டுன்னு ஆச்சோ அதே இடத்துல தான் இதுவும் ஸ்லாட்டுன்னு ஆகுது. அதாவது போன வருஷம் ஃப்ளாக்ஷிப் எயிட் ஜென் த்ரீ அளவுக்கு கிட்டத்தட்ட சிபியூ பர்ஃபார்மன்ஸ், அதோட கம்மியான ஜிபியூ பர்ஃபார்மன்ஸ். இது சிம்பிளான எக்ஸ்பிளனேஷன். இப்போ நம்ம இன்னும் கொஞ்சம் காம்ப்ளெக்ஸான டீட்டெயில்டான எக்ஸ்பிளனேஷனுக்கு போவோம். இப்போ eight gen three eight S gen three எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டுமே நாலு நானோமீட்டர் சிப், கிட்டத்தட்ட ரொம்ப சிமிலரான கோர் ஸ்பிளிட்டை போட. ஒரு பிரைம் எக்ஸ் ஃபோர் கோர், அது போக A seven twenty, A five twenty cores. எத்தனை ஏ செவன் டுவெண்ட்டி, எத்தனை ஏ ஃபைவ் டுவெண்ட்டி, அதோட கிளாக் ஸ்பீட்ஸ் அதெல்லாமே வித்தியாசம் இருக்குது. பட் ஆக்சுவலாக யூஸ் பண்ண கோர்ஸ் ஒன்று தான். ஸோ இதனால எயிட் எஸ் ஜென் த்ரீயால் அதுக்கு முந்தின ஃப்ளாக்ஷிப் சிப் எயிட் ஜென் டூவோட சிபியூ பர்ஃபார்மன்ஸை மேட்ச் பண்ண முடிஞ்சது. ஜிபியூ கொஞ்சம் பின்னாடி தான் இருந்தது. இப்போ நோட்டீஸ் பண்ணிங்கன்னா இந்த சிப்புக்கு எயிட் எஸ் எலீட்னு அவங்க பேர் கொடுக்கல, எயிட் எஸ் ஜென் ஃபோர்னு தான் கொடுத்துருக்காங்க. அது காரணம் என்னென்னா, போன வருஷம் மாதிரி ஃப்ளாக்ஷிப் சிப்புக்கும் இதில் உள்ள இந்த எயிட் எஸ் ஜென் ஃபோருக்கும் கோர் சிமிலாரிட்டிஸ்லாம் கிடையாது. Eight elite three nanometer chip, இது இன்னமும் ஃபோர் நானோமீட்டர் சிப் தான். ஆனால் இதுவும் இதுக்கு முந்தின வருஷம், அதாவது போன வருஷம் ஃப்ளாக்ஷிப் எயிட் ஜென் த்ரீக்கு க்ளோஸான சிபியூ பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குது. அது காரணம் இங்கே அந்த ஏ ஃபைவ் டுவெண்ட்டி கோர்ஸையே டோட்டலாக ரிமூவ் பண்ணிவிட்டு A seven twenty cores use பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால தான் கிளாக் ஸ்பீட்ஸ் கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் C P U performance eight gen three லெவலில் இதால் ப்ரொவைட் பண்ண முடியுது. ஜிபியூன்னு வரையில் புது Adreno eight twenty five use பண்ணியிருக்காங்க. இந்த த்ரீ டி மார்க் நம்பர்ஸை வச்சு பார்க்கல உங்களுக்கே தெரியும். ஸோ இந்த புது ஜிபியூனால போன வருஷம் ஃப்ளாக்ஷிப் சிப்புக்கு இன்னும் க்ளோஸாக இருக்குது performance. So eight S gen four eight S gen த்ரீலேருந்து ஒரு சாலிட் ஸ்டெப் அப். ஆனால் கூலிங்கை redmi சொதப்பியிருக்காங்க. ஸோ ஒரு இருபது நிமிஷம் ஸ்ட்ரெஸ் டெஸ்ட் ரன் பண்ணிட்டு இருக்கையில பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு ஆப் ஆட்டோமேட்டிக்காக க்ளோஸ் ஆகிடுச்சு. ஃபோன் செம ஹீட்டு, இந்த எரர் தான் பாப் பண்ணுச்சு. அதுனே செம ஹீட்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா நாற்பத்தெட்டு டிகிரி வரைக்கும் போச்சு. இங்கே தான் இந்த தடவை மெட்டல் ஃப்ரேம் கொடுத்துருக்காங்க தெரியுமா, அதுவும் பிரச்சனையாச்சு. ஏன்னா ஒரு ஃபோனை பிடிச்சி நம்ம கையில் பிடிச்சி கேம் விளையாடையில விரல எங்கே வைக்கிறோமோ அந்த இடத்துல சைட் ஃப்ரேமில் ஹீட் ரொம்ப அதிகமாக இருந்தது. கேமிங்னு பார்த்தீங்கன்னா பர்ஃபார்மன்ஸ் இருக்குது, கேம்ஸ் எல்லாமே ஸ்மூத்தாக ரன் ஆகுது. இப்போ ஸ்ட்ரெஸ் டெஸ்ட் தவிர நார்மலாக கேம் விளையாடையில பாதியிலே கேம் க்ளோஸ் ஆன மாதிரி பிரச்சனை எதுவும் நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணல. ஆனால் கையில் பிடிச்சி விளையாடுறதுக்கு அந்த ஹீட் அந்தளவு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிறதுனால கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ பர்ஃபார்மன்ஸ்க்காக இந்த ஃபோனை வாங்கணும்னு பார்க்குறவங்க, எஸ்பெஷலி கேம்ஸ் விளையாடணும்னு பார்க்குறவங்க கன்ஃபார்மாக இந்த மாதிரி ஏதாவது ஆக்சசரிஸ் வாங்கிக்கிறது நல்லது. இங்கே இருக்கிறதுலே வருத்தப்பட வேண்டிய விஷயம் என்னென்னா, இதோட vanilla version regular Redmi Turbo four, அதாவது Poco X seven Pro, அந்த ஃபோனில் மீடியா டெக் சிப் யூஸ் பண்ணியிருந்தாங்க. மீடியா டெக் சிப் யூஸ் பண்ணியும் ஜென்ரலாக மீடியா டெக்னா தான் உங்களுக்கு ஹீட்டிங் இருக்கும். ஆனால் அதுலேயே ஹீட்டிங் எதுவும் இல்லை. அது நாற்பது டிகிரி தாண்டலை ஸ்ட்ரெஸ் டெஸ்ட் பண்ணலையும். அது மட்டும் இல்லாமல் ஸ்ட்ரெஸ் டெஸ்ட்டை எண்பது பர்சன்ட் ஸ்டெபிலிட்டியோட கம்ப்ளீட் பண்ணுச்சு. ஸோ ஒரு குவால்காம் சிப், அதுவும் முதல் குவால்காம் சிப் லான்ச் பண்ணுற ஒரு பிராண்டாக இருந்துட்டு இங்கே redmi சொதப்பி இருக்கிறது ஒரு மீன் எதிர்பார்க்கல, பட் சொதப்பியிருக்காங்க. இதுதான் இப்போ நடக்கிறது. எனிவேஸ், கேமரான்னு பார்க்கையில டர்போ ஃபோரில் உள்ள அதே கேமராஸ் தான் இங்கேயும் கொடுத்துருக்காங்க. அந்த ஃபோனில் கேமராஸ் மேஜர் பாசிட்டிவ் கிடையாது, இங்கேயும் பெரிய பாசிட்டிவ்னு சொல்ல முடியாது. ஏன்னா ப்ரைமரி lyt six hundred நல்ல சென்சர் தான், நல்லா லைட் இருக்கிற வரைக்கும் டீட்டெயில் ஓகே, டைனாமிக் ரேஞ்ச் ரீசனபிள்னு சொல்லலாம். கலர்ஸ் இப்போ அப்போ ஏதாவது சொதப்பும், பட் மோஸ்ட்டாக நல்லா தான் இருந்துச்சு. லோ லைட்லேயும் யூஸபிளாக இருக்குது, நல்லா இல்லைன்னு சொல்ல மாட்டேன். பட் டெஃபினட்டாக இந்த செக்மெண்ட்டில் இதோட பெட்டரான ரிசல்ட்ஸ் கொடுக்குற ஃபோன்ஸ் அவைலபிளாக இருக்குது. செகண்டரின்னு பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்ட் ஃபோக்கஸ் எட்டு மெகா பிக்சல் அல்ட்ரா வைட். இதை பற்றி பெருசாக சொல்லிக்கிறதுக்கு எதுவும் இல்லை, டீட்டெயில் கம்மியாக தான் இருக்குது. ஒரு ப்ரைமரியோட கலர் கூட அவங்க மேட்ச் பண்ணல. இப்போ ப்ரைமரி யூஸ் பண்ணி ஃபோர் கே சிக்ஸ்டி வீடியோ எடுக்க முடியும். ஆனால் இப்போ டர்போ ஃபோரில் நம்ம பார்த்த இஐஎஸ் ஜிட்டர் இங்கே கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்காங்க, பட் இன்னமும் நோட்டிசபிளாக தான் இருக்குது.
ஸோ ஃபுட்டேஜ் ரொம்ப நல்லா இருக்குன்னுலாம் சொல்ல முடியாது.
செல்ஃபி கேமரா யூஸ் பண்ணி இப்போ டென் எயிட்டி சிக்ஸ்டி எடுக்கலாம். இதில் இஏஎஸ் ஜிட்டர் பிரச்சனை எதுவுமே இல்லை. ரெகுலர் செல்ஃபீஸ்னு வரையில் அதுவும் மோஸ்ட்டாக ஓகே தான், ஸ்லைட்டாக அபவ் ஆவரேஜ்னு சொல்லலாம். ஸோ ஓவரால் இங்கே கேமராஸ் பெரிய நெகட்டிவ்னு நான் சொல்ல மாட்டேன், பட் கேமராஸ் ப்ரையாரிட்டின்னு இருக்கிறவங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுற அளவுக்கு இல்லை. ப்ரைஸிங்னு பார்த்தீங்கன்னா சைனாவில் இந்த ஃபோன் ரெண்டாயிரத்தி இரநூறு யுவான்லேருந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த லான்ச் ப்ரைஸ் redmi turbo ஃபோரோட லான்ச் ப்ரைஸ்லேருந்து பத்து பர்சன்ட் அதிகம். ஸோ இதை யூஸ் பண்ணி மற்ற மார்க்கெட்டில் என்ன ப்ரைஸ்க்கு poco F seven launch ஆகும்னு சொல்லி நம்ம எஸ்டிமேட் பண்ண முடியும். ஸோ உங்கள் மார்க்கெட்டில் Poco F seven Poco X seven Pro ஏற்கனவே லான்ச் ஆயிருந்துச்சுன்னா என்ன ப்ரைஸ்க்கு லான்ச் ஆச்சுன்னு எடுத்துக்கோங்க. அதோட பத்து பர்சன்ட் சேர்த்துங்கன்னா லாஜிக்கலாக அந்த ரேட்டுக்கு தான் இந்த ஃபோன் லான்ச் ஆகணும். ஸோ அந்த ரேட்டுக்கு on paper Redmi Turbo four Pro super value phone மாதிரி தான் தெரியுது. மெட்டல் ஃப்ரேம், ஒரு புது பவர்ஃபுல் சிப், இன்னும் பெரிய ஸ்க்ரீன், நல்ல ஹை கெப்பாசிட்டி பேட்ரி. ஆனால் இங்கே இருக்கிற மேஜர் பிரச்சனை இந்த ஹீட்டிங் இஷ்யூ தான். என்ன ஏன் ஹீட்டிங் இஷ்யூ, சிப்பே இப்போ தான் லான்ச் ஆயிருது, அதெல்லாம் ரெண்டு அப்டேட்டில் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு, வெல், இந்த கேமரா சிஸ்டம் நாலு மாதம் முன்னாடி டர்போ ஃபோரில் லான்ச் ஆச்சு, அதே தான் இங்கேயும் கொடுத்துருக்குறாங்க. நாலு மாதம் கழித்து இன்னமும் அந்த இஏஎஸ் ஜிட்டரை ஃபிக்ஸ் பண்ணாமல் வச்சுருக்கிறாங்க. ஸோ redmiயோட அப்டேட்ஸில் எனக்கு பெருசாக நம்பிக்கை இல்லை. ஸோ இப்போ இந்த ஃபோன் இருக்கிற நிலமையில எனக்கு ஆன் பேப்பர் ஸ்பெக்ஸ் பிடிச்சிருக்கு, ரியல்மி என்ன ப பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்கிறதும் பிடிச்சிருக்கு. பட் அந்த ஒரு மேஜர் இஷ்யூ, அந்த அளவு ஹீட்டிங் இருக்கிறதுனால எனக்கு இந்த ஃபோன் ரெக்கமெண்ட் பண்ணுற மாதிரி இல்லை, எனக்கு அந்தளவு இம்ப்ரெசிவாக படல. இது என்னோட கருத்து. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த Redmi Turbo four Pro பற்றி? கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Ash out.